அன்பார்ந்த அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கம். gnana oli R. Pandiyan. 7 அதிசயங்கள் உள்ளன என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அதைவிட ஒரு அதிசயம் இருக்கிறது, என்னவென்று தெரியுமா? அதுதான் நிலையாமை. நேற்று இருந்தோர் இன்று இல்லை என்று பெருமைக்குரியது உலகம் என்று வள்ளுவர் எழுதியிருக்கிறார். ஆமாம், நேற்று இருந்த ஒருவர் இன்று இல்லாமல் இருக்கிறாரே, இதுதான் உலகத்தில் அதிசயம். அதே போல அன்பு. சிலரை கேட்டால் நான் தாய் மீது அன்பாக இருக்கிறேன் என்பார். சிலரை கேட்டால் நான் தந்தை மீது அன்பாக இருக்கிறேன் என்பார். ஆனால் அதுவல்ல உண்மை. அவன் அவன் மீதே அன்பாக இருக்கிறான் என்பதுதான் உண்மை. அதுதான் இயற்கை. தான் தன் மீது அன்பாக இருந்த பிறகுதான் அவன் பிறர் மீது அன்பு கொண்டிருக்கிறான். இதுதான் உண்மை. இதுதான் இயற்கையின் ரகசியம். இதை எவருக்கும் தெரிவதில்லை. யாரை கேட்டாலும் நான் தாய் மீது அன்பாக இருக்கிறேன், நான் தந்தை மீது அன்பாக இருக்கிறேன், நான் அவர் மீது அன்பாக இருக்கிறேன், நான் இவர் மீது அன்பாக இருக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதுவல்ல, தானே தன் மீது அன்பாக இருக்கிறான். அதுதான் உண்மை, அதுதான் முதலிடம். ஒருவனை கேட்டேன், நீ யார் மீது அன்பாக இருக்கிறாய் என்று. உன் தந்தை மீதா உன் தாய் மீதா என்று கேள்வி எழுப்பிய போது என் தாய் என்று சொன்னான். உன் தாய் மீது அவ்வளோ அன்பாகவா நீ இருக்கிறாய் என்று கேட்டேன். அதற்கு அவன் சொன்னான், இல்லை இல்லை, என் தாய் வைத்திருக்கின்ற பவுனு சொம்பு, இந்த பவுன் சொம்பின் மீதுதான் நான் அன்பாக இருக்கிறேன். அதில் என் கையில் கிடைத்தால் அதுதான் எனக்கு தெம்பு என்றான். இது எப்படி இருக்கு? இது உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.